சோதனையில் அகப்படாமல் இருக்க விழித்திருந்து ஜெபிக்கணும். அதை மட்டும் செஞ்சா போதும். சோதனை உன் வாழ்க்கையில வரும் பொழுது அந்த சோதனை திராணிக்கு மேல ஒருபோதும் வராது. உன்னால் இவ்வளவுதான் தாங்க முடியும், இதுக்கு மேல உனக்கு திராணி இல்லை என்பதை தேவன் அறிவார். அது வரைக்கும் உனக்கு சோதனை கொடுப்பார். அதுக்கு மேல உனக்கு சோதனை கொடுக்கவே மாட்டார். ஆனா அந்த சோதனையில நீ அகப்படக்கூடாது. பாவம் முன்னாடி வந்து பிசாசு அப்படிப்பட்ட சோதனைகள்லாம் கொடுக்கும், அதுல நீ அகப்படக்கூடாது. அல்லது தேவனை முறுமுறுத்து விசுவாசத்தை விட்டு நீ ஓடி போகணும் என்பதற்காக சோதனை கொடுக்கும். ஊழியத்தை விட்டு ஓடி போகணும் என்பதற்காக சோதனை கொடுக்கும். தேவனே வேண்டாம் என்று மறுதளிக்கக்கூடிய அளவுக்கு கூட சோதனை உன் வாழ்க்கையில வர கொடுக்கும் தான். அப்பொழுது நீ சோதனையில் அகப்பட்டு அதிலே விழுந்து விடக்கூடாது என்றால், நீ அந்த சோதனையிலிருந்து ஜெயம் பெற வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா புரிந்து கொள்ளணும், இது சோதனை, நாம் உடனே முழங்கால் படிட்டு தேவ சந்நிதியில ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. என் வாழ்க்கையில அப்படிதான். ஏதாவது ஒரு பிரச்சனை உபத்திரம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவேன்னா தேவ சந்நிதியில போவேன். தேவ சந்நிதியில போட்டு அழுவேன். நீங்க தான் பார்த்துக்கொள்ளணும், என்னால முடியல ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுக்கும்போது அந்த பிரச்சனை எங்க போகுதுன்னே தெரியாது, அந்த உபத்திரவம் எங்க போகுதுன்னே தெரியாது. அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு பிரியமானவர்களே, சோதனை வரும் பொழுது நீ சோர்ந்து போகாத, விழித்திருந்து ஜெபம் பண்ணு. திராணிக்கு மேல சோதிக்கப்பட விடவே மாட்டார், உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். தைரியமாக இருங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.